ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை முதல் பாசுரத்தில் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். மாசங்கள் அனைத்தினுள்ளும் மார்கழி மாதமாகிறேன் நான் என்று பகவத்கீதையில் கண்ணபிரான் சொன்னபடி மாதங்களிலே சிறந்த மார்கழி மாசமும் நற்காரியங்கள் செய்ய சாஸ்திரங்களிலே விதிக்கப்பட்ட சுக்லபக்ஷமும் சேர்ந்து அதுவே வாய்த்தபடியால் இந்த பூர்ண சந்திரோதயத்தையுடைய சத்வகுணம் நிறைந்த நல்ல நாளிலே நெடுநாட்களாக கண்ணபிரானை பிரிந்திருந்தமையால் பிறந்த தாபம் எல்லாம் அடங்குமாறு அவனுடன் கலந்து நீராட விருப்பமுடைய ஸ்ரீ வைஷ்ணவர்களே, இந்த விருப்பம் ஒன்றே போதுமே, என்னுடன் வருகிறவர்கள் எல்லோருமே வரலாம். இப்படி ஞானம், பக்தி, வைராக்கியம் ஆகிய சிறந்த பூஷணங்களை அணிந்துள்ளவர்களே, முன்பு தண்டகாரண்யத்திலே முனிவர்களாய் இருந்து ராமனின் சௌந்தரியம் சௌசீல்யம் முதலான குணங்களில் ஈடுபட்டு மறுபிறப்பிலே ஆயர்குல மங்கையராய் பிறந்து ஏற்கனவே பால் நெய் முதலியவற்றால் கோகுலம் செழித்திருக்கும் போது திருநாட்டுக்கு தலைவனான கண்ணபிரானும் வந்து பிறந்தமையால் வந்து சேர்ந்த செல்வமும் நிறைந்துள்ள திருவாய்ப்பாடியில் உள்ள பெண்களே, தொட்டிலுக்கு கீழே ஒரு சிற்றெரும்பு ஊர்ந்தாலும் அதனை கொல்வதற்கு எப்போதும் கூரிய வேலும் கையுமாயிருந்த அந்த நந்தகோபனுக்கு அடங்கிய பிள்ளையாய் பிறந்தவனும் தன்னுடைய திவ்ய சேஷிதங்களையெல்லாம் பார்த்து பார்த்து பூரிப்படைந்த கண்களை உடைய யசோதைக்கு ஒரு சிங்கக்குட்டி போல இருப்பவனும் பொறுக்கோணாத தீம்புகளை செய்தாலும் வடிவழகை நினைக்கும் போது சகல தாபங்களும் தீர்ந்துவிடும்படி உள்ள கருத்த திருமேனியை உடையவனும் செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களையும் சூரிய சந்திரர்களைப் போல ஒளியும் குளிர்ச்சியும் ஒருங்கே கொண்ட திருமுக மண்டலத்தை உடையவனுமான ஸ்ரீமன் நாராயணன் மற்றொருவரை எதிர்பார்க்காமல், அதாவது யாரும் பிரார்த்திக்காமல் தானே மனம் உவந்து இப்படி ஆக்கிஞ்சன்யம் அனன்ய கதித்வம் என்னும் தகுதி கொண்ட நமக்கு இல்லாமல் வேறு யாரை ஏவி தன் கைங்கரியத்தை தரப்போகிறான்? ஆதலால் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் கொண்டாடும்படியாக இந்த நோன்பிலே ஊன்றி கிருஷ்ணானுபவத்தில் நீராட உடனே வாருங்கோள் என்று அழைக்கிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.